ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்ம வினைதான் என்றேன். ஆனால் நீ, நான் எதுவும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறும் செய்யவில்லையே என்கிறாய். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான். ஏனென்றால் நீ எப்பொழுது அம்மாவின் பிள்ளையாக மாறினாயோ அன்று முதல் நீ சரியான பாதையில் போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கே தெரியாது. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள். பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள் அம்மா என்று கூறுகிறாய். இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிடுங்கள் என்று கேட்கிறாய். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது. இதையும் ஒரு நாளும் மறந்து விடாதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என்று கேட்கிறாயா? இல்லை தங்கமே, நிச்சயமாக இல்லை. எப்பொழுது நீ என்னை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். இதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியானதுதான். உன்னுடைய ஓம் சக்தி அம்மா உனது வியாதிகளையும் வலியையும் பிரச்சனை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த சக்தி தாய் உன்னையும் பாதுகாப்பேன். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாக படிக்குழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் துளி கூட வருத்தப்படாதே. அமைதியாக மட்டும் இரு. நம்பிக்கையோடு காத்திரு. எனது நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் ஒரு நாளும் நிச்சயம் வீணாகி விடமாட்டார்கள், துக்கப்படவும் மாட்டார்கள். என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க அம்மாவிற்கு வெகு நேரம் ஆகாது. எனது ஆலய படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான எனது குங்குமத்திலும் உன் நெற்றியில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை என்னை தாண்டி நெருங்க முடியாது, நெருங்கவும் விடமாட்டேன். ஒவ்வொரு நாளும் இதற்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். வரும் பதிவுகளை கண்ணில் பார்த்துவிட்டால் முழுவதுமாக கேட்டு திருப்தி கொள். உன் மனம் சாந்தியடையும்.
நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. அம்மா உன்னுடன் துணையாக இருக்கிறேன். உன்னை படுகுழியில் விழவு விடமாட்டேன். நம்பிக்கையோடு உனது கடமைகளைச் செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். யார் கைவிட்டாலும் உன்னை தாங்கி பிடிக்க என் கரம் உதவிக்கு வரும். எனது ஆசிகள் என்றும் என் பிள்ளைகளுக்கு உண்டு. எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் நீ ஒரு நொடி என்னை நினைத்தாலே போதும், மறுநொடி உனது முன் அம்மா நிற்பேன். இது சத்தியம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.